2 நாள்கள் ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு சீனா புறப்பட்டிருக்கிறார் பிரதமர் narendra modi. ஜப்பானிலிருந்து விடைபெறக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். 7 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக சீனா செல்லவிருக்கிறார் பிரதமர் narendra modi. அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப 4 நாள்கள் பயணத்துல 2 நாள் ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு தற்போது சீனா புறப்பட இருக்கிறார் பிரதமர் narendra modi. மிக நீண்ட வருடங்களுக்கு பிறகு சீனா செல்ல இருக்கிறார் பிரதமர். இது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும், இது பற்றின விரிவான தகவல்கள் என்ன?
நாட்கள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் மற்றும் சீனாவிற்கு பிரதமர் narendra modi 2 நாட்களுக்கு முன்னதாக டெல்லியிலிருந்து புறப்பட்டிருந்த காட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். அதற்கு பிறகு பிரதமர் narendra modi ஜப்பான் தலைநகர் டோக்கியோ மற்றும் பிற நகரங்கள்ல நடைபெற்ற பல்வேறு அரசுமுறை பயணங்கள் தொடர்பான கூட்டங்கள்ல பங்கேற்றதோடு அந்நாட்டு பிரதமர் உள்ளிட்டோரோடு எல்லாம் புல்லட் ரயில்ல எல்லாம் பயணம் செய்திருந்த புகைப்படங்கள் கூட சமீபத்திய நேரங்களுக்கு முன்னதாக வெளியாகி இருந்தது. இந்த நிலையிலே தற்போது பிரதமர் narendra modi ஜப்பானிலிருந்து சீனா புறப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம நேரலையில பார்க்க முடிகிறது. பிரதமருக்கான தனி விமானத்துல பிரதமரை வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஜப்பானிய உயர் அதிகாரிகள் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகள் பிரதமரை வழி அனுப்பி வைப்பதும், பிரதமர் narendra modi தனி விமானத்துல மேலேறியதற்கு பிறகாக கையசைத்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்து ஜப்பானிலிருந்து விடைபெறக்கூடிய காட்சிகளை பிரதமர் அலுவலகம் வழங்கக்கூடியதன்படி நம்ம நேரலையில பார்க்க முடிகிறது. சீனாவிற்கு செல்லக்கூடிய பிரதமர் narendra modi 7 ஆண்டுகளுக்கு பிறகு செல்லக்கூடிய முதல் பயணம் இது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம் 2018 சீனாவினுடைய குவாங்டோ அப்படின்ற ஒரு நகர்ல நடைபெற்ற உச்சி மாநாட்டுல பிரதமர் narendra modi பங்கேற்று இருந்ததால் இது இறுதியாக பிரதமர் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த பயணமாக இருந்தது. 2019 லடாக்கினுடைய கால்வான் பள்ளத்தாக்குல ஏற்பட்ட இந்திய சீன வீரர்களுடைய மோதலுக்கு பிறகாக சீனாவுடன் பல்வேறு முரண்பாடுகளை கொண்டிருந்தது இந்தியாவும், அதே போல இந்தியாவுடன் பல்வேறு முரண்பாடுகளை சீனாவும் கொண்டிருந்தது. ஆனால் இரண்டு நாட்களுக்கு நடக்கக்கூடிய அந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendra modi சீனாவிற்கு இன்று புறப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நம்ம நேரலையில பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக ஆகஸ்ட் 31 நாளை மற்றும் நாளைய மறுதினம் செப்டம்பர் 1 என 2 நாட்கள் ஷாங்காய் உச்சி மாநாடு என்பது சீனால நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுல ரஷ்ய அதிபர், அதே போல பிரேசில் அதிபர், இந்தோனேசிய அதிபர், பாகிஸ்தானுடைய பிரதமர் உள்ளிட்ட பலரும் இந்த உச்சி மாநாட்டுல பங்கேற்க இருக்கக்கூடிய நிலையில பிரதமருக்கும் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்கான அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பை ஏற்றிருக்கக்கூடிய பிரதமர் narendra modi 2 நாட்கள் தன்னுடைய அரசுமுறை பயணத்தை ஜப்பானிலிருந்து சீனாவிற்கு தொடங்கியிருக்கிறார். சீனா செல்லக்கூடிய பிரதமர் narendra modi அந்நாட்டினுடைய அதிபரை சந்தித்து பேச இருக்கிறார். ஏற்கனவே இந்தியாவினுடைய இறக்குமதி பொருளுக்கு 50% வரி விதிப்பு என்பதை அமெரிக்கா மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில ரஷ்யாவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆசிய கிழக்கு நாடுகள்ல இந்தியாவும் சீனாவும் முக்கியமான நாடுகள். இதுல இந்தியாவிற்கு ஏற்கனவே வரி விதிப்பை அமெரிக்கா தொடங்கிவிட்டது. சீனாவிற்கு இன்னும் அந்த வரி விதிப்பு என்பது ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டதை குறைத்து கொண்டு விட்டார்கள். இந்தியாவும் சீனாவும் இப்போது நட்புறவை தங்களுடைய வளர்ப்பை அதிகரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதற்கான காரணம், அமெரிக்கா போன்ற நாடுகள் வரி விதிப்பை அதிகரிக்கும் போது தங்களுடைய நாடு மற்றும் எல்லை நாடுகளுடைய நட்புறவை அதிகரிக்கக்கூடிய வகையில மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் செயல்பட தொடங்கி இருக்கிறது அப்படின்ற சமீபத்திய நாட்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில் தான் பிரதமர் narendra modi சீனா செல்லும் போது அந்நாட்டினுடைய அதிபர் ஜின்பிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார். இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக இந்தியாவிற்கான 50% வரி விதிப்பு என்பது ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நிகழ்வு அதிகரிக்கிறது. இது ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான தாக்குதல்ல பண உதவியை மறைமுகமாக இந்தியா வழங்குகிறது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அமெரிக்கா முன்வைத்து வரக்கூடிய நிலையிலே ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய நிலையில அவருடனும் சீனாவில ஒரு இருதரப்பு ஆலோசனை கூட்டத்தை இந்திய பிரதமர் narendra modi நடத்த இருக்கிறார். எனவே இது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, சர்வதேச அரங்கில முக்கியமான ஒரு பயணமாக பிரதமர் நரேந்திர மோடியுடைய பயணம் இந்த சீனாவிற்கு அமைந்திருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. எனவே அடுத்த 2 நாட்கள் என்பது இந்தியாவினுடைய முக்கியமான நகர்வுகளுக்கு மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லி வெளியுறவு கொள்கையை சார்ந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் தெரிவிக்கிறாங்க. இப்படியான சூழலிலே பிரதமர் narendra modi ஜப்பான்ல 2 நாட்கள் அரசுமுறை பயணத்தை முடித்துக் கொண்டு சற்று நேரத்திற்கு முன்பாக சீனாவில புறப்பட்டிருக்கிறார். ஜப்பானில இருந்து சீனா சென்றடையக்கூடிய பிரதமர் narendra modi அந்நாட்டினுடைய உயர் அதிகாரிகள் வரவேற்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள் அப்படின்றத சீனாவிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய ஊடக செய்திகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.